ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ கடுகு போடலாம். கடுகு கொஞ்சம் போட்டாச்சு. கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போடலாம். நெக்ஸ்ட் மல்லி இலை, அப்புறம் வெந்தயம். இப்போ வெந்தயம் போடுறேன். அப்புறம் சீரகம், இப்போ சோம்பு. நெக்ஸ்ட் சோம்புக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இது எல்லாமே ஒன்றா வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காய தக்காளி போடணும். வதக்கலாம். வதங்கியிருக்கு. ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கிட்டோம் கொஞ்ச நேரம். நல்லா வெங்காய தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கரம் மசாலா போடலாம்.